இன்னைக்கு எங்க படங்கள் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தெரியுதுன்னா அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். அதனால மீண்டும் ஒரு முறை தளபதினா நன்றி.
அம்மா கேரக்டர் சரண்யா அவங்க பெரிய பெரிய ஸ்டார்கள் நடிச்சிருக்காங்க.
ஆமா,
அவங்க நடிச்ச அவங்க experience.
அதுதான் எனக்கு அது ஒரு பிளெஸ்ஸிங். முதல்ல படம் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு நடந்த பெரிய ஆசீர்வாதம் அது. அவ்வளோ தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹீரோஸுக்கும் அம்மாவா நடிச்சவங்களுடைய லிஸ்ட்ல வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன். அதுக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுத்த ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
நன்றி.
படம் வந்து social media வந்து வைரல் ஆகிற காரணம் வந்து வேற லெவல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு?
அண்ணா, அது வந்து இன்னும் எத்தனை பிரெஸ் மீட் வச்சு எங்கெங்கெல்லாமா போய் சொன்னாலுமே அந்த அது அது அவருக்கு சொல்ற நன்றி வந்து பத்தாது. அது வந்து ஒரு சின்ன ஸ்டீலருன்ற ஒரு டீசர் மாதிரி ஸ்னீக் பீக் விட்டோம். அதை பார்த்துட்டு வந்து அவர் அவ்வளோ வேலையிலையும் கூட அதை பார்த்து புதுசாக வர்ற ஒரு நியூ கமருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார். ஸோ அவர் விஷ் பண்ணிட்டாரு அப்படின்றத வந்து நாங்கள் ட்விட்டரில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது எங்கள் படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க, 12 படங்கள் வந்ததுல இன்னைக்கு எங்க படங்கள் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தெரியுதுன்னா அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். அதனால மீண்டும் ஒரு முறை தளபதினா நன்றி. Thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.